ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒரு சிறிய கிராமத்துல பாயல் என்ற ஒரு பெண் இருந்தாள். அவள் அழகுக்கு பெயர் பெற்றவள். பாயல் ஒரு சாதாரண 20 வயது பெண்ணாக அறியப்பட்டார். அவள் கிராமத்துல தன் பெற்றோருடன் வசித்து வந்தார். அருகில ஒரு அடர்ந்த காடு இருந்தது. அதை மக்கள் பேய்க்காடு என்று அழைத்தாங்க. இந்த காட்டை பற்றி நிறைய விஷயம் இருப்பதா கிராமத்துல கூறப்பட்டது. அதாவது திகில் கதைகள் பரவலாக இருந்தது. மக்கள் கருதினார்கள். அங்கே விசித்திரமான விஷயங்கள் நிறைய நடப்பதாக கூறப்பட்டது. அதனால யாரும் அங்க செல்ல துணிவதே இல்லை. பாயலுக்கு சிறு வயதிலிருந்தே அந்த காடுகள் மீது மிகுந்த பிரியம் இருந்தது. அவர் அடிக்கடி கிராமத்தின் புறநகரில் அமர்ந்து காட்டை நோக்கி பார்ப்பார். யோசிச்சாரு, அந்த காடு அனைவரையும் பயமுறுத்துகிறது. அப்படி என்னதான் இருக்கிறது? இந்த மர்மத்தை வெளிக்கொணர பாயல் முடிவு செஞ்சாள். அவள் தனது திட்டத்தை யாருடனும் பகிர்ந்து கொள்ளல. மறுநாள் காலை சூரியன் உதித்ததும் பாயல் ஒரு பையை எடுத்தாள். ஒரு தண்ணீர் பாட்டில், சில உணவுப் பொருட்கள் மற்றும் அவள் தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டு காட்டை நோக்கி சென்றாள். கரையை அடைந்ததும் அவர் ஆழ்ந்த மூச்சை இழுத்து விட்டார். மேலும் அவர் உள்ளே நுழைந்தார். காட்டின் காட்சி மிகவும் அழகாக இருந்தது. அங்கே உயரமான மரங்கள், பறவைகளின் கீச்சொலிகள் மற்றும் குளிர்ந்த காற்றை பாயல் உணர்ந்தாள். ஆம், நான் கேள்விப்பட்ட திகில் கதைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அவை அனைத்தும் காட்டில் நடந்து செல்லும் போது எதுவுமே தெரியவில்லை. அவை அனைத்தும் பொய்கள் என நினைத்துக் கொண்டதால். சுமார் அரை மணி நேரம் கடந்துவிட்டது. திடீரென்று அவர் யாரோ தன்னை பார்த்து கொண்டிருப்பதை உணர்ந்தாள். அவள் நின்று சுற்றி முற்றும் பார்த்தாள். ஆனா எதையும் பார்க்க முடியவில்லை. அது தனது மாயா என்று அவள் நினைத்தாள். அவள் மேலும் முன்னேறினாள். ஆனால் சிறிது தூரம் சென்ற பிறகு அவள் பின்னால் இருந்து காய்ந்த இலைகள் சலசலக்கும் சத்தம் கேட்டது. அதை கேட்டு அவள் திரும்பி பார்த்தாள். ஒரு பெரிய கொரில்லா 10 அடி உயரம் வர நின்றது. அந்த கொரில்லா கண்களில் ஒரு மர்மமான பிரகாசம் இருந்தது. பாயலின் இதயம் சத்தமாக துடிக்க ஆரம்பித்தது. கொரில்லா தன்னை தாக்கு என்று நினைத்தாள். ஆனா கொரில்லா எந்த அசைவும் செய்யவில்லை. அமைதியாகவே இருந்தது. அவள் நினைத்தாள், கொரில்லா குரங்கு நின்று பாயலை பார்த்து கொண்டிருந்தான். பாயல் மெதுவாக அவனை பார்த்தாள். அவள் மெதுவாக பின்வாங்க முயற்சித்தாள். ஆனா பின்னர் கொரில்லா தனது நீண்ட கைகளை விரித்து அவளை பிடித்தது. ஆம், அவர் தனது ஆழ்ந்த குரலால வழியை அடைந்தார். பாயல் சில விசித்திரமான சமிஞ்சைகளை உணர்ந்தாள். கொரில்லா அவளை தாக்கவில்லை. ஆனால் கொரில்லா அவளிடம் ஏதோ சொல்ல முயற்சிக்கிறது. திடீரென்று தரையிலிருந்து ஒரு பெரிய இலையை எடுத்து பாயலிடம் காட்டியது. பாயல் பயத்துடன் இலையை நோக்கினார். அந்த விசித்திரமான இலையை எடுக்க முயற்சித்தது. முன்னோக்கி நகர்ந்தது. ஒரு ரகசிய செய்தியை குறிக்கும் அடையாளங்கள் அதில் இருந்தது. கொரில்லா மீண்டும் சிக்னல் வெளியிடுவது போல இருந்தது. ஆம், அவளை பின்தொடர செல்வது போல இருந்தது. பயலுக்கு விசித்திரமான பயமும் ஆர்வமும் கலந்த உணர்வும் இருந்தது. கடைசியில அவள் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு அவள் சிறிது நேரம் கொரில்லாவை பின்தொடர ஆரம்பித்தாள். 1750ஆம் ஆண்டுல அவர்கள் கொரில்லா இருந்த ஒரு குகைக்கு வந்தனர். அவளை உள்ளே போக சொல்வது போல குகையை நோக்கி கை காட்டினான் கொரில்லா. பாயல் தயங்கி தயங்கி குகைக்குள் நுழைந்தாள். அவள் உள்ளே பார்த்தாள். ஏதோ பிரகாசிப்பது போல கண்டாள். கொரில்லாவும் அருகில் சென்று பார்த்தது. அது நெக்லஸ் போல இருந்தது. அருகில் ஒரு பளபளப்பான நெக்லஸ் இருந்தது. ஒரு பழைய டைரி வைத்திருந்தார். பாயல் அதை எடுத்தார். அதை திறந்து படிக்க ஆரம்பித்தாள். அவர் பக்கத்தை திருப்பும் போது திடீரென்று உணர்ந்தார், யாரோ அவரை பின்னால் இருந்து தள்ளிட. ஆம், அவள் உடனே திரும்பி பார்த்தாள். ஆனால் அங்கே யாரும் இல்லை. கொரில்லா குகைக்கு வெளியே கண்களை மூடிக்கொண்டு நின்றது. ஏதோ சொல்ல முயற்சிப்பதன் வழியை அவளால் பார்க்க முடிந்தது. டைரியின் பக்கங்களில் எழுதப்பட்ட விஷயங்கள் மிகவும் விசித்திரமானது. இந்த கொரில்லா ஒரு காலத்துல மனிதனாக இருந்ததாக எழுதப்பட்டிருந்தது. ஆனால் ஒரு பண்டைய சாபத்தால அவரால் எதையும் செய்ய முடியவில்லை. சாபத்தை உடைக்க, அதாவது சாபத்தை போக்க அவருக்கு ஒரு அப்பாவி நபரின் உதவி தேவைப்பட்டது.
எந்த சுயநல நோக்கமும் இல்லாம அவருக்கு உதவுபவர், உதவி செய்பவராக இருப்பார். இதையெல்லாம் படித்த பிறகு பாயல் திகைத்து போனாள். அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த கொரில்லாவின் கண்களில் ஒரு விசித்திரமான வலியை அவளால் பார்க்க முடிந்தது. பாயலிடம் ஒரு வேண்டுகோள் போல நம்பிக்கையின் ஒரு பார்வை வைத்திருந்தது கொரில்லா. அவன் உண்மையிலேயே ஒரு மனிதனாக இருந்தா அவளுக்கு உதவ வேண்டும் என நினைத்தாள். டைரியின் அடுத்த பக்கத்தை படிக்க அவள் தைரியத்தை வரவழைத்தாள். சாபத்தை உடைக்கும் வழியை கண்டுபிடிக்க பக்கங்களை திருப்பினாள். அது எழுதப்பட்டிருந்தது. ஆனால் வழிமுறைகளும் மிக தெளிவாக இருந்தது. அதுல ஒரு மர்மமான மந்திரமும் ஒரு சிறப்பு நாளும் பாயலுக்கு என்னவென்று புரியவில்லை. என்ன செய்வது? ஆனால் கொரில்லா மீண்டும் சைகையை காட்டியது. அவளை தன்னுடன் காட்டின் உள்ளே வெகு தூரத்துக்கு அழைத்து சென்றது. காட்டில் நடந்து செல்லும் போது பாயல் உணர்ந்தாள், கொரில்லா தொடர்ந்து விழிப்புடன் இருப்பது போல இருந்தது. அவன் யாருக்கோ பயந்து இங்கேயும் அங்கேயும் அலைந்து கொண்டிருக்கிறான். மேலும் பாயலை அவன் பார்க்கும்போது அவளுடைய இதயம் வேகமாக துடிக்க தொடங்கியது. ஆனால் அவள் சிறிது தூரம் அவனுடன் நடந்து சென்று கொண்டிருந்தாள். பின்னர் அவர்கள் ஒரு சிறிய ஏரி அடைந்தாங்க. தண்ணீர் அமைதியாகவும் மர்மமாகவும் இருந்தது. கொரில்லா ஏரி நீரை பார்க்க பாயலுக்கு சைகை காட்டப்பட்டது. பாயல் ஏரிக்குள் பார்த்தவுடன் அவன் தண்ணீரில் தன் பிரதிபலிப்பை கண்டான். அது வித்தியாசமாக தெரிந்தது. அது என்ன என்று அவளுக்கு தோன்றியது. ஏரிக்குள் இருந்து ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி அவளுக்கு அதன் சக்தியை கொடுக்கிறது. நீ என்ன உன்னிடம் இருக்கிறாய். பாயலை உள்ளே இழுப்பது போல உணர்ந்தாள். பாயல் பயந்து பின்வாங்க ஆரம்பித்தாள். ஆனால் கொரில்லா அவள் கையை பிடித்தது. பயப்பட தேவையில்லை என்பது போல சைகைகளால் விளக்கினார். பின்னர் திடீரென்று ஏரியின் நீரிலிருந்து ஒரு மர்மமான சத்தம் வந்தது. அவள் பேசிய குரல் அழகாகவும் எதிரொலிப்புடன் இருந்தது. இந்த கொரில்லாவுக்கு உதவி செய்ய வேண்டும் என கூறியது. அவள் ஆச்சரியமடைந்தாள். காப்பாற்ற வேண்டும் என்றால் நீங்கள் உங்கள் மிகவும் விலையுயர்ந்த பொருளை பயன்படுத்த வேண்டும் என கூறியது. மேலும் பாயல் அவரை கைவிடாதீங்க. இதை கேட்டதும் அவள் திகைத்து போனாள். அவள் செல்லும் போது அங்கே நின்று கொண்டிருந்த கொரில்லாவை பார்த்தாள். அது சங்கடமாக இருந்தது. அவன் கண்கள் ஏரியதான் பார்த்தது. நம்பிக்கையும் வலியும் கலந்த ஒரு விசித்திரமான கலவையாக அது உணர்ந்தது. அவர் பாயலிடம் தனது ஆதரவை கோருவது போல இருந்தது. அப்போது பாயலின் மனம் கேள்விகளால நிறைந்தது. இந்த கொரில்லா உண்மையிலேயே அப்பாவிதான். ஆனா அவருக்கு உதவி செய்வதன் மூலம் நீங்க பெரும் ஆபத்துல சிக்கிக்கொள்வீர் என கூறியது. நான் போகிறேன். ஏரியின் குரல் மீண்டும் ஒரு முறை சொன்னது. முடிவெடுக்க உங்களுக்கு அதிக நேரம் இல்லை. பாயலின் மூச்சு வேகமாகியது. அவள் ஏரியிலிருந்து பார்த்து கொண்டிருந்தாள். எழுந்த குரல்களை கேட்டதும் அவளுக்குள் பயம் தொற்றிக் கொண்டது. மேலும் ஏரி கூறியது, அவருக்கு முன் இரண்டு வழிகள் இருக்கிறது. ஒன்று, நீங்கள் கொரில்லாவுக்கு உதவுவதன் மூலம் இந்த ரகசியத்தின் ஒரு பகுதியாக நீங்கள் இருப்பீர்கள். அல்லது அவரது உயிரை காப்பாற்றிய பிறகு அவரது உருவம் மீண்டும் திரும்ப வேண்டும். அசையாமல் நின்று கொண்டிருந்த கொரில்லாவை அவள் கண்களால் பார்த்தாள். வலிய நம்பிக்கையுடன் நிறைந்த கண்களுடன் அவளை பார்த்தது. கொரில்லாவின் முகத்தில் இருந்த அவசரியமும் வலியும் தெளிவாக தெரிந்தது. பாயலுக்கு அதை புரிந்து கொள்ள முடியவில்லை என்பது தெளிவாக தெரிந்தது. அவள் என்ன செய்ய வேண்டும்? மீண்டும் ஏரியின் குரல், நீங்கள் விரைவாக முடிவெடுக்க வேண்டும் என்று ஏரி எதிரொலியாக சொன்னது. இந்த கொரில்லாவை மனிதனாக மாற்றுவது, உன்னுடைய மிகவும் விலையுயர்ந்த பொருளை நீ விட்டுக் கொடுக்க வேண்டும். பாயல் ஏரியை நோக்கி மெதுவாக பார்த்தாள். தோணியில் என்னவென கேட்டாள். என்னிடம் மிகவும் விலை மதிப்பற்றது என்ன என்று கேட்டாள். குரல் பதிலளித்தது, அது உங்கள் இதயத்தால் தீர்மானிக்கப்படுகிறது. அதுதான் உனக்கு மிகவும் பிடித்தமானதாக இருக்கும். தியாகம் செய்ய வேண்டியிருக்கும். மேலும் ஆழ்ந்த சிந்தனையில பாயல் இருந்தார். அவர் மிகவும் மதிப்புமிக்கதாக கருதியது எது? அவருடைய குடும்பத்தினர் அவளை அன்பாக போற்றினர். சுதந்திரம் அல்லது அவருடைய சொந்த அடையாளம் அவள். மேலும் கண்கள் பிரகாசத்தோடு கொரில்லாவை பார்த்தார். பாயல் நம்பிக்கையும் வலியும் கலந்த ஒரு விசித்திரமான கலவையாக இருந்தாள். தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு சொன்னார், நான் தியாகம் செய்ய தயாராக இருக்கிறேன். ஆனால் முதல்ல நான் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் யார் என்பதையும் உங்களை பற்றியும் நான் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏரிக்கு அருகில் உள்ள இந்த கொரில்லாவுக்கு என்ன நடந்தது? திடீரென்று தண்ணீரை சுட்டிக்காட்டி ஏரி நீர் எனக்குள் அலைகள் எழ ஆரம்பித்தது. கொரில்லா அருண் என்ற பெயர் கொண்ட ஒரு இளவரசன். ஆம், அருண் ஒரு சக்தி வாய்ந்த ராஜ்யத்தின் வாரிசாக இருந்தார். துணிச்சலான மற்றும் நல்ல உள்ளம் கொண்டவர். ஆனால் ஒரு நாள் அவர் காட்டுக்குள் சென்றார். ஒரு மர்மமான பெண்ணுக்கு உதவுவதன் மூலம் அவர் இந்த சாபத்தை பெற்றார். அந்த பெண்ணை பார்த்து ஒரு சூனியக்காரி என கூறினார். அவமானத்தால் கோபமடைந்த அவர் அருணை சாபமிட்டார். உன்னை ஒரு கொரில்லாவாக்கி பிறகு நீ இப்படிதான் இருப்பாய் என்று சாபமிட்டார். சாபத்திலிருந்து எந்த விடுதலையும் கிடைக்காது. அதுவரை ஒரு அப்பாவி பெண் தனக்கு பிடித்தமான பொருளை வைத்திருக்கிறார். அந்த பொருள் என்னிடம் வந்தால் உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ளலாம். உன்னை காப்பாற்ற அவளையே தியாகம் செய்ய வேண்டும். உன்னை காப்பாற்ற அவளையே தியாகம் செய்ய எந்த பெண்ணும் முன்வர மாட்டாள். ஆனால் உன் அதிர்ஷ்டம் என கூறிவிட்டு சென்றார். பாயல் இதை கேட்டாள். இதையெல்லாம் பார்த்து கேட்டு அவள் அதிர்ச்சி அடைந்தாள். அவர் கொரில்லாவை பார்த்து, உங்கள் வலியை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. நான் உங்களுக்கு உதவ முடியும். பின்னர் ஏரியின் சத்தம் மீண்டும் எதிரொலித்தது. நீ உதவி செய்தால் கொரில்லா மனிதனாகிவிடும். அது நடக்கும். ஆனால் உன் வாழ்க்கையை நினைவு கொள். நீ எப்பொழுதும் நீ உன் வாழ்க்கையை இழக்க வேண்டி வரும். உன்னிடம் தவறவிடும் ஒரு வெற்றிடம் உன்னுள் இருக்கும். சில கணங்கள் பாயலின் கண்களை மூடினார். பின்னர் மெதுவாக என் பெற்றோர் என நிறுத்தினார். அவர் கனவுகள் மற்றும் வாழ்க்கையை பற்றி சிந்தித்தார். ஆனால் கொரில்லாவின் துன்பத்தை பார்த்து அவரின் இதயம் வலித்தது. உணர்ந்து உருகி அவர் சொன்னார், நான் தயாராக இருக்கிறேன். நான் மிகவும் விலை மதிப்பற்ற பொருள் என்ன என்பதை நான் விட்டுவிடுவேன். ஏரியின் அலைகள் திடீரென அமைதியாகிவிட்டது. அந்த வெளிச்சத்தின் காரணமாக கொரில்லாவும் பாயலை சுற்றி வளைக்கத் தொடங்கியது. பாயல் உள்ளே நின்று அதை உணர்ந்தாள். அவரது நினைவின் ஒரு பகுதியாக மறைந்து கொண்டிருந்தது. பாயல் உள்ளே நின்று அதை உணர்ந்தாள். ஆம், பாயல் நினைவின் ஒரு பகுதி மறைந்து கொண்டிருந்தது. ரோஸ்னி என ஒரு உருவம் அறிமுகப்படுத்தியது. ரோஸ்னி அவளை பார்த்து, உனக்கு தெரியுமா, நீ உன்னை விட்டுக் கொடுக்கிறாய், அவனை காப்பாற்ற உன்னை நீ இழக்கிறாய் என பதிலளித்தது. பாயல் ஆமை என பதிலளித்தாள். அவள் இதை சொன்னவுடன் ரோஸ்னி கொரில்லாக்கள் உடல் முழுவதும் பரவத் தொடங்கியது. அவன் உடல் நடுங்கத் தொடங்கியது. அவனுடைய நீண்ட கால்கள் சுருங்கத் தொடங்கியது. அவரது கைகளும் கால்களும் சுருங்கத் தொடங்கியது. அவர் கனமானார். அவன் உடல் இலகுவாகி மெதுவாக ஒரு மனித பிறவியாக மாறியது. பாயல் இப்போது கொரில்லாவை பார்த்தார். அழகான மற்றும் தைரியமான இளைஞனாக மாறிவிட்டிருந்தது. அருண் தன் பாயலை பார்த்துவிட்டு அவர் கண்களில் நன்றியின் கண்ணீர் வழிந்தது. நீ எனக்காக இவ்வளவு பெரிய விஷயம் செய்திருக்கிறாய், அதற்காக நான் எப்பொழுதும் உங்களுக்கு நன்றியுள்ளவனாக இருப்பேன் என கூறினார். பாயல் ஏதோ விசித்திரமாக நடப்பதாக உணர்ந்தாள். அவளது நினைவுகள் மெல்ல மெல்ல மறைந்து கொண்டிருந்தது. அவர் தனது பெற்றோரை பற்றி யோசித்தார். அவர் வீட்டை பற்றி யோசித்தார். ஆனால் எல்லாமே மங்களாகிவிட்டது. அவள் யார் என அவளுக்கு தெரியாமல் இருந்தது. பயத்தில் அருணிடம் சொன்னார், அருண், எனக்கு என்ன நடக்கிறது என கேட்டார். உன்னுடைய மிகவும் விலைமதிப்பற்ற பொருள் என கூறியதல்லவா? ஆம் என கூறினார். அதாவது நீ உன் நினைவுகளை விட்டுவிட்டாய். இப்பொழுது நீ யாரென்றே உனக்கு தெரியாது. நீ உன்னுடையவள்.
உன் குடும்பம் உன் வீட்டையும் பழைய வாழ்க்கையையும் கண்டுபிடிக்க முயற்சிக்கிறது. ஆனாலும் அது நடக்காது. இது பாயலுக்கு மிகவும் கடினமாக இருந்தது. நீங்கள் அனைத்தையும் மறந்து விடுவீர்கள் என கூறினான். அவள் அருணிடம், நான் இதையெல்லாம் உன்னிடம் சொல்லிவிட்டேன். அவள் கேட்டு அதிர்ச்சி அடைந்தாள். ஆனால் இப்பொழுது நான் எந்த குடும்பத்தைச் சேர்ந்தவள்? நான் எங்கு தங்குவது? ஆம், அருண் தலை குனிந்து கொண்டான். பாயல், நீ பெரிய தியாகம் செய்திருக்கிறாய். இதை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். உன்னை எப்போதும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க நான் என்னால் முடிந்த அனைத்தையுமே செய்கிறேன். பாயலின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. ஆனால் அவள் தன் இதயத்தை பிடித்துக்கொண்டு மெதுவாக பேசினாள். என் நினைவுகள் தான் எனக்கு மிகவும் பிடித்தமானது என்று ஒரு குரலில் கூறினாள். அது ஒரு மதிப்புமிக்க விஷயம். அதனால்தான் அது போய்விட்டது. அருணின் கையை பிடித்துக் கொண்டு அவள் ஏரியை நோக்கி பார்த்தாள். ஏரியக்கா, நீ செய்த ஒவ்வொரு விஷயத்தையும் நான் மறக்க மாட்டேன் என்று உறுதியளித்தார். மேலும் உன்னை எப்பொழுது நேசிப்பேன் எனவும் உறுதியளித்தார். அவர் கஷ்டத்தில் இருக்கும்போது இந்த ஏரிதான் அவருக்கு இருந்த ஒரே துணை. அந்த துங்கா ஏரி அவர்கள் இருவரையும் ஆசீர்வதித்தது. மேலும் இப்போது ஒரு பெரிய நோக்கத்திற்காக நீங்கள் செல்வீர்கள். உங்கள் தியாகம் விரைவிலேயே பலனளிக்கும் என கூறியது அந்த ஏரி. அவர்கள் இருவருக்கும் ஒன்றும் புரியவில்லை. மேலும் ஏரிக்கு அருகிலுள்ள வளிமண்டலம் திடீரென தெளிவாகிவிட்டிருந்தது. பாயல் அமைதியடைந்தாள். அவள் தன் நினைவுகளை நினைவு கூர்ந்தாள். அவள் இப்போது என் கடந்த காலத்தை முற்றிலுமாக மறந்துவிட்டேனே என நினைத்து வருத்தப்பட்டாள். அவள் தனது கிராமத்தில் இருந்தோம் பெற்றோரிடமிருந்தோம் முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டிருந்தாள். என் பழைய வாழ்க்கையை பற்றி எனக்கு எதுவுமே நினைவில் இல்லை. அவள் மனதில் ஒரு விசித்திரமான வெறுமை இருந்தது. அருண் கூறினான். அருண் பாயலின் கையை பிடித்துக் கொண்டு, நீதான் என்னை காப்பாற்றினாய் என கூறுகிறான். நீ எனக்காக உன்னை தியாகம் செய்ததற்கு ஒருபோதும் ஒருபோதும் மறக்க மாட்டேன். இந்த கடனை திரும்ப செலுத்துவேன் என கூறினான். அதனால உன்னை காப்பாற்றுவது இது என் பொறுப்பு என கூறினான். நான் உனக்கு ஒரு புது வாழ்க்கையை தருவேன், இங்கிருந்து போகலாம் பாயல் என கூறினான். அருணையும் அவள் பார்த்தாள். அவன் கண்களில் ஒரு தெரியாத பாதை இருந்தது. அவள் அவனிடம் சொன்னாள், நான் யார் என்று எனக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் உதவி செய்தால் நான் யார் என எனக்கு தெரிந்துவிடும் என கூறினார். மேலும் இந்த கிராமம் இரண்டு காட்டுப்பாதைகள் வழியாகவும் செல்கிறது. அருண் பாயலை நோக்கி நகர்ந்து தந்தான். ஆனால் அவர்கள் கிராமத்தை நெருங்க நெருங்க விசித்திரமான நிகழ்வுகள் நடக்க ஆரம்பித்தது. இந்த விஷயங்களை கிராம மக்களிடம் அருண் சொன்னான். அருண் சொன்னதும் கிராம மக்கள் கத்த ஆரம்பித்தனர். காட்டிலிருந்து பாயல் வெளியே வருவதை அவன் தன் கண்கால் பார்த்தான். ஆம், ஆனால் சில நிமிடத்துல ஒரு பெரிய நிகழ்வு நடந்தது. ஒரு வயதான பெண்மணி அதை பார்த்து பயத்தால் நடுங்கினார். இதே கொரில்லா நடுங்கும் குரல்ல அந்த வயதானவர் கத்தினார். ஆம், அது மீண்டும் திரும்பிவிட்டது என கூறினார். அருண் அதிர்ச்சி அடைந்தான். கிராம மக்கள் கத்த ஆரம்பித்தனர். காட்டிலிருந்து பாயல் வெளியே வருவதை அவர்கள் அப்போது பார்த்தார்கள். அவருக்கு விளக்க முயன்றார். நான் கொரில்லா இல்லை, மனிதனாக மாறிவிட்டேன். நீதான் ஒருபோது மனிதனாக இருந்து கொரில்லாவாக இங்கு மாறியிருந்தாய் என கத்தினார். மேலும் எடுத்து கூறினார். இந்த பெண் தான் என்னை விடுவித்து விட்டாள் என கூறினார். ஆனால் கிராம மக்கள் அவர் சொல்வதை கேட்க தயாராக இல்லை. கூட்டத்திலிருந்து ஒரு இளைஞன் கோபமான குரலில் பேசினான். நீ தான் நம்ம கிராமத்தை விட்டு போனவன்னு அனைவருக்கும் தெரியும். மேலும் நீ பலரையும் காயப்படுத்தி விட்டாய். அருண் மற்றும் பாயலை இங்கே இருக்க விட மாட்டேன் என கூறினான். இதை பார்த்தவர்கள் இன்னும் நிலைமையை புரிந்து கொண்டனர். அருண் அவள் தோளில் கையை வைத்துக் கொண்டு நாம் ரெண்டு பேரும் இங்கிருந்து போகணும்னு அவன் சொல்கிறான். மேலும் இங்கிருந்தா ஆபத்தை என நினைத்துக் கொண்டு அந்த கிராமத்தை விட்டு வெளியேறுகிறான். அருண் கிராமத்திலிருந்து விலகி ஒரு வெறிச்சோரிய இடத்திற்கு சென்றார்கள். ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொண்டு சாபம் என்னை இன்னும் விடவில்லை என கூறினார். மேலும் நீ என்னை மனிதனாக படைத்தாய், ஆனால் மக்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை என கூறினார். மேலும் இப்படி கூறிக்கொண்டிருக்கும் போது தனது கடந்த காலத்தை பற்றி இப்போது முழுமையாக அறியாத பாயல் என்னால் எதுவுமே செய்ய முடியவில்லையே என வருத்தப்பட்டாள். அப்பொழுது அருண் கூறினார், ஆனா இது உண்மையாக இருந்தா நாம் இந்த சாபத்திற்கு பின்னால் உள்ள உண்மையான காரணத்தை கண்டுபிடிக்கப்பட வேண்டும். இதற்கு இன்னும் ஒரு முடிவு இருக்கிறது. அருண் அவளை நோக்கி பார்த்தான். நீ சொல்றது சரியா இருக்கலாம். இந்த சாபத்தின் முடிவு என்னவாக இருக்கும்? ஆம், நாம் ஏரியிடம் முழுமையாக கேட்கவில்லை. திரும்பி சென்று உண்மையை கண்டுபிடிக்க வேண்டும். அவர்கள் இருவரும் இரவு முழுவதும் காத்திருந்து மறுநாள் காலையில அவர்கள் ஏரிக்கு புறப்பட்டார்கள். அவர்கள் ஏரி நெருங்கிய போது அப்பொழுது ஏரியின் ஆழமான நீர்ல ஒரு விசித்திரமான கொந்தளிப்பை உணர்ந்தாங்க. கருப்பாக மாறி இருந்தது. ஏரியிலிருந்து வரும் மர்மமான சத்தங்களை அருண் கேட்டான். அப்பொழுது ஏரியை பார்த்து, மக்கள் இன்னும் என்னை ஏத்துக்கல, நீங்களும் ஏற்றுக்கொள்ளவில்லையா? என்னை இன்னும் மனிதனை யாரும் பார்க்கவே இல்லையே, இன்னும் ஏதாவது பாக்கி இருக்கா என கூறினான். ஏரியிலிருந்து அந்த குரல் எதிரொலித்தது. சாபம் முடிந்து விட்டது. ஆனால் பாயலின் அவரது தியாகம் முழுமையடையும் வர இதுவும் முழுமையடையாது. சாபம் முழுமையடையும் வர சாபம் முழுமையாக முடிவடையாது. பயல் அதிர்ச்சி அடைந்து, என் தியாகம் முழுமையடையவில்லையா என்று கேட்டார். என் நினைவுகளை முழுவதும் விட்டுவிட்டேனே, இப்போது வேறு என்ன இருக்கிறது? ஏரியின் எதிரொலிக்கும் சத்தம் மேலும் கேட்டது. உன் நினைவுகளை விட்டுவிட்டிருக்கலாம், ஆனா இந்த தியாகம் உங்கள் கடந்த காலத்துக்காக மட்டுமே. இந்த சாபம் உங்கள் ஆன்மாவின் ஆழத்தை உடலின் மூலம் முற்றிலுமாக நீங்கும் என கூறியது. கோபத்தால் கொந்தளித்தான் அருண். வேதனை அடைந்தான். அவன் ஏரியை நோக்கி அவன் கூச்சலிட்டு, இது அநீதி என்றான். நான் தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு நிறைய இழந்து விட்டேன். இனி என்னிடம் என்ன இருக்கிறது? ஆனால் ஏரியின் அமைதியான குரல் மீண்டும் ஒலிக்கிறது. நீ இதை செய்ததால இந்த சாபம் அந்த துறவோடு பிணைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் விட்டுக் கொடுக்கவில்லை என்றால் மீண்டும் அதே நிலையை கடந்து செல்வீர்கள். நீங்கள் ஒரு கொரில்லாவாக திரும்புவீர்கள். இந்த முறை உன்னை யாராலும் காப்பாற்ற முடியாது. பாயல் நினைத்தா கூட அது நடக்காது. அவள் கண்களில் கண்ணீர் பெருகியது. அவள் தாழ்ந்த குரலில், இது உண்மையாக இருந்தா நான் என்ன தியாகம் வேணாலும் செய்ய தயாராக இருக்கிறேன் என்றாள். அருண் அவள் கையை பிடித்துக் கொண்டு, இனிமே நீ உன்னை இழக்க விட மாட்டேன். நான் இப்படிதான் வாழ்வேன். ஆனா இனிமேல் உன் உயிருக்கு ஆபத்து வராது. பாயல் அவனை உறுதியாக பார்த்து, அவர் தீரமான துணியில நான் ஏற்கனவே முடிவு செய்து விட்டேன் என்றார். நான் உனக்காக எந்த வழியும் தாங்கிக் கொள்வேன். அதனால் தான் நான் அதை செய்ய வேண்டும். ஏரியின் குரல் மீண்டும் பாயலை நோக்கி கேட்டது. இந்த முறை நீங்கள் உங்கள் ஆசைகளை நிறைவேற்ற வேண்டும். இதன் பொருள் நீங்கள் உங்கள் கனவுகளை விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்கும். உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சி, அன்பு மற்றும் கனவுகளை விரட்ட வேண்டும். நீங்கள் மற்றவரிடமிருந்து என்றென்றும் பிரிந்து விடுவீர்கள். நீங்கள் வாழ்வதற்கு நிழலாக மாறுவீர்கள். இதற்கு பாயல் எந்த ஏற்பாடும் இல்லாம தயாரானாள். கிளம்ப தயாராக இருக்கிறேன். திடீரென்று ஒரு பிரகாசமான ஒளி தோன்றி பாயலை ஒளிர செய்தது. அந்த வெளிச்சம் அவளை சூழ்ந்து மிகவும் பிரகாசமாக இருந்தது. அருண் பாயலை கண்டான். அதன் காரணமாக கண்களை மூட வேண்டியிருந்தது. அவரது முகத்தில் வலி தெளிவாக தெரிந்தது. அருணோட உடல் நடுங்க தொடங்கியது. அவன் அழ ஆரம்பித்தான். வேண்டாம், நிறுத்து என கத்தினான். ஆனால் ரோஷினியின் செயல்முறை நிற்கப் போவதில்லை. ஆம், வளர்ந்து கொண்டே இருந்தது. பாயலின் உடல் மெதுவாக வெளிச்சம் நின்றபோது பாயல் தரையில் விழுந்தாள். அருண் பாயலை பிடித்து கொண்டான். அவள் தன்னை நிதானப்படுத்திக் கொண்டு ஆழ்ந்த மூச்சை இழுத்தாள். நீ நல்லா இருக்க பாயல் என கூறினான். அவனை பார்த்தாள். ஆனா அவன் கண்களில் எந்த உணர்ச்சியும் இல்லை. அவள் தாழ்ந்த குரல்ல, இனி நான் உன்னுடைய மட்டுமே என்றார். என் வாழ்க்கையின் ஒரே நோக்கம் நான் உன்னை ஆதரிக்க விரும்புகிறேன் என கூறினாள். பாயல் தனது எல்லா ஆசைகளையும் கனவுகளையும் துறந்தாள். அவன் உடைந்து போனான். அவள் கையை பிடித்துக் கொண்டு, நான் உன்னுடையவன், தியாகத்தை ஒருபோதும் வீணாக்க மாட்டேன். இடைநிறுத்திவிட்டு, ஏறி இப்படி செய்யலாமா என்று கேட்டார். இது உனக்கே நியாயமா என கேட்டார். நமக்கு உண்மையிலே முழு உண்மையும் சொல்லப்பட்டதா அல்லது இது கதையா? அது இன்னும் ஒரு பெரிய ரகசியம் மறைந்திருக்கிறது. பாயலின் முகம் அமைதியாக இருந்தது. ஆனால் அவள் கண்கள் உணர்ச்சியின் எந்த தடயமும் இல்லை.
அவள் அருணுடன் இருந்தாள். ஆனால் அது அப்படிதான் தோன்றியது. அவர் இனி உயிருள்ள நபராக இல்லை என்பது போல இருந்தது. மாறாக, நீ ஒரு வெற்று ஓட்டாக மாறிவிட்டாய். அவளை பார்த்து, பாயல், நீ எனக்காக இதை செய்துவிட்டாய் என்றான். நான் இதை ஒருபோதும் விரும்பவில்லை. இதற்கெல்லாம் காரணம் நான் தான். நான் வாழவே இங்கு விரும்பவில்லை. நான் உன்னை இந்த நிலையில் பார்த்ததில்லை. பாயல் இப்போது தாழ்ந்த குரலில் சொன்னாள். எனக்கு எந்த ஆசைகளும் இல்லை, கனவுகளும் இல்லை. வாழ்க்கையின் ஒரே நோக்கம் உங்களுக்கு உதவி செய்வதுதான். அருண் இதயம் 1000 துண்டுகளாக உடைந்தது போல் இருந்தது. அவன் சென்று ஏரியை நோக்கி பார்த்து கத்தினான். இதுதான் உங்கள் நீதியா என்று கத்தினான். நான் தவறு செய்துவிட்டேன், அதற்காக நான் தண்டிக்கப்பட்டேன். ஆனால் அந்த பொண்ணு ஒரு நல்ல காரியம் பண்ணி ஏன் இப்படி அவதிப்பட வேண்டும்? அமைதியான ஆழமாக மீண்டும் ஏரியிலிருந்து எதிரொலித்தது. சாபம் உன் தவறின் விளைவுதான். பாயல் தனது சொந்த விருப்பத்தின் பேர்ல இந்த தியாகத்தை தேர்ந்தெடுத்தார். ஒவ்வொரு சாபத்திற்கும் வேர் உண்மை மட்டுமல்ல, அது ஒருவரின் செயல்களில் ஆழமாக மறைந்துள்ளது. அருண் ஏரியை நோக்கி பார்த்தபடி கேட்டான். இதன் பொருள் இதற்கு பின்னால் இன்னும் சாபம் இருக்கிறது, ஏதோ மறைக்கப்பட்ட உண்மை இருக்கிறது. அவள் என்னிடம் திரும்பி வர வேண்டும் என்று அருண் கேட்டார். ஏரியின் சத்தம் கடுமையானது. இந்த சாபத்தின் உண்மையான வேருக்கு சென்றால், உங்கள் கடந்த காலத்தை அடைய விரும்பினால் உன் சாபம் சூனியக்காரியின் அதிருப்தி மட்டுமே. அதன் பின்னால் ஒரு ஆழமான அர்த்தம் இருந்தது. சூனியக்காரி உன்னை ஒரு கொரில்லாவாக்கிட்டாங்க. ஏனென்றால் அவர் உங்க குடும்பத்திலிருந்து ஒரு பாடம் கற்றுக்கொண்டார். பழைய கணக்குகளை தீர்க்க முடிவு செய்தார். அருண் அதிர்ச்சி அடைந்து ஆச்சரியத்துடன் கேட்டான், இது எப்படி சாத்தியம்? ஏரி பதிலளித்தது. பல வருடங்களுக்கு முன்பு உங்கள் முன்னோர்கள் சூனியக்காரியின் கிராமத்தை தாக்கினார்கள். அவருடைய மக்களுக்கு தீங்கு செய்தார்கள். மேலும் சூனியக்காரி தன் குடும்பத்தை அழித்து விட்டார். அதற்கு காரணம் நீங்கள் தான், உங்கள் குடும்பம் தான், உங்கள் வம்சம்தான். பின்விளைவுகளை குடும்பம் தாங்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. இதை கேட்டதும் அருண் மிகுந்த வேதனை உணர்ந்தான். இப்போது அது அவருடைய தவறு அல்ல என்றோ அவருடைய குடும்பத்தினுடையது என்றோ செயல்களுக்கு விளைவுகள் உண்டா என்று அவர் ஏரியிடம் கேட்டார். இது உண்மையாக இருந்தால் நான் இந்த சாபத்தை முற்றிலுமாக உடைப்பேன். நீங்கள் சூனியக்காரியை கண்டுபிடிக்க வேண்டும், அவளிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஆனால் அது எளிதல்ல. அவள் இன்னும் இந்த காட்டில் எங்கேயாவது ஒளிந்து கொண்டிருக்க வேண்டும் என கூறியது. அவரை தேடுவது மரணத்தை அழைப்பது போன்றது. தனது ஆசைகளை பற்றி அறிந்திருக்கும் பாயலுக்கு அனைத்தும் தெரியும் என கூறியது. இப்பொழுது அவள் கனவுகளிலிருந்து விடுபட்டாள். அவரிடம் சொன்னாள், நான் உன்னை சூனியக்காரியிடம் அழைத்து செல்வேன் என கூறினார். இது மிகவும் ஆபத்தானது. ஆனால் பாயல் இப்போது உறுதியாக சொன்னாள், ஆம், என் வாழ்க்கையின் ஒரே நோக்கம் உதவி செய்வதுதான். இதை செய்வதிலிருந்து என்னை தடுக்காதே. இருவரும் ஏரியில் இருந்து கொண்டு இதை சொன்னார்கள். அப்பொழுது அவர் ஏரியிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டு சூனியக்காரியை தேடி காட்டுக்குள் சென்றார்கள். காடுகள் இப்பொழுது ஆழமான பகுதியை நோக்கி நகரத் தொடங்கியது. நெடுந்தூரம் சென்றார்கள். அந்த பகுதி இன்னும் இருட்டாகவும் பயங்கரமாகவும் மாறியது. எல்லா இடங்களிலும் ஆபத்தான காட்டு விலங்குகளின் சத்தம் எதிரொலித்துக் கொண்டிருந்தது. ஆனால் இருவரும் தயங்காம சென்று கொண்டிருந்தார்கள். சிறிது நேரம் கழித்து அவர்களை ஒரு வயதானவர் தடுத்து நிறுத்தினார். ஒரு பாழடைந்த குடிசை காணப்பட்டது. குடிசையிலிருந்து புகை வெளியேறி கொண்டிருந்தது, வெளியே வந்து கொண்டிருந்தது. சுற்றிலும் அதிக இருள் சூழ்ந்திருந்தது. இதுவும் அதே இடமாகத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன், நீ இங்கே இரு என கூறிவிட்டு அவர் குடிசை அடைந்து கதவை திறந்தார். திறக்க முயன்றார். ஆனாலும் திறக்கவில்லை. கதவை தட்டினார். உள்ளிருந்து ஒரு கடுமையான குரல் வந்தது. யாரது? ஆம், இந்த இடத்துக்குள் நுழைவது உங்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது. எந்த மக்களுக்கும் தடை செய்யப்பட்டுள்ளது என்பது உங்களுக்கு தெரியாதா?
அருண் கதவின் அருகே நின்று கொண்டு சொன்னான், நான் அருண். நான் உன்னிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். என் குடும்பத்திடம் உள்ளதை கேட்க வந்திருக்கிறேன். என் குடும்பங்கள் செய்ததை நினைத்து வெட்கப்படுகிறேன். என் சாபத்தை முடிவு கொண்டு வா. கதவை திறந்து ஒரு வயதான பெண்மணி வெளியே வந்தார். அவரது தலைமுடி வெண்மையாகவும் கலைந்தும் இருந்தது. அவரது கண்கள் ஆழமாகவும் பயமாகவும் இருந்தது. அவள் அருணை பார்த்தாள். உனக்கு எவ்வளவு தைரியம், மன்னிப்பு கேட்டால் மட்டுமே எல்லாம் சரியாகி விடுமா? அருண் உறுதியாக சொன்னான். நான் வருந்துகிறேன், எங்களை மன்னித்து விடுங்கள் என கூறினான். இது போதாதுதான், ஆனால் நான் என் தவறை சரி செய்வேன் என கூறினான். சூனியக்காரிக்காக, அதாவது உங்களுக்காக நான் எதையும் செய்ய தயாராக இருக்கிறேன் என கூறினான். அப்பொழுது பாயல் வந்தாள். பாயலை பார்த்து, இந்த பெண் யார் என்றார். இதுவும் உன் குடும்பத்தில் ஒரு பகுதியா என கேட்டார். நான் இங்குதான் இருக்கிறேன் என்று அமைதியான குரல்ல பாயல் சொன்னாள். நான் இப்போது என் அனைத்தையும் தியாகம் செய்துவிட்டேன். இந்த உலகில எந்த அடையாளமும் இல்லை என கூறினார். சூனியக்காரி அவள் சிரித்துக் கொண்டே இருந்தாள். இந்த பெண் மிகப்பெரிய பலம் மற்றும் மிகப்பெரிய பலவீனம். நீ உண்மையிலேயே உன் சாபத்தை முடிவு கொண்டு வர விரும்பினால் நீ ஒரு தியாகம் செய்ய வேண்டும். அருண் ஆச்சரியப்பட்டு கேட்டான். சூனியக்காரியிடம் மிகப்பெரிய தியாகமா, என்ன செய்ய வேண்டும்? கடுமையான தோணியில பதிலளித்தார் சூனியக்காரி. அருண் அந்த பெண்ணை என்றென்றும் விட்டு செல்ல வேண்டியிருக்கும். இதை கேட்டதும் பாயல் ஆழ்ந்த மௌனத்தை கடைபிடித்தார். அவளை என்றென்றும் விட்டு செல்லும் எண்ணம் உள்ளிருந்து இதயமே கிழிவது போல இருந்தது. அவள் அமைதியாக நிற்பதை அவன் பார்த்தான். ஆனால் அவள் கண்கள் எந்த உணர்வும் இல்லாமல் இருந்தாள். அவள் அப்போது வெற்றிடமாக இருந்தாள். அவளிடம் எந்த ஒரு உணர்வும் இல்லாமல் இருந்தது. ஓடாக மாறியிருந்தாள். இதை செய்வதுதான் அருணின் ஒரே குறிக்கோளாக மாறியது. அருணின் ஒரே நோக்கம் அவளை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும். ஆழ்ந்த மூச்சை எடுத்துவிட்டு சூனியக்காரியிடம் சொன்னான், உங்கள் திட்டம் சாத்தியமில்லை. அவளால் நான் மனிதத்தன்மையை மீண்டும் பெற்றிருக்கிறேன். என்னால் அவள் இறந்துவிட்டாள். மீண்டும் பெற வேண்டும். அதுதான் மிகப்பெரிய பலம். நான் அதை விட்டுவிட முடியாது. சூனியக்காரி குளிர்ந்த சிரிப்புடன் சொன்னார், உன் சாபம் ஒருபோதும் முழுமையாக முடிவடையாது. உங்கள் விதி எப்போதும் முழுமையடையாது. நான் எப்பொழுதும் அருணுடன் இருப்பேன் என்று பயல் கூறினார். அதற்கு அருண், நான் திரும்பி உன்னை விட்டு போகலாம்னு நினைக்கிறேன் என்றான். எனக்காக நீ எல்லாவற்றையும் இழக்கக்கூடாது பாயல் அமைதியான குரலில் சொன்னார். எனவே நீங்கள் இதை என் விருப்பங்களையும் கனவுகளையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். என் சுதந்திரம் ஏற்கனவே முடிந்துவிட்டது. எனக்கு மிகப்பெரிய விஷயம் அருணின் இதயம்தான். நான் மனமுடைந்து போனேன். ஆனால் பாயலின் நெருக்கமும் தியாகமும் அவரை ஏற்க கட்டாயப்படுத்தினார். ஆனால் சூனியக்காரி, நாங்கள் என்னதான் செய்ய வேண்டும்? இந்த சாபம் எப்போதுதான் முடிக்கு வரும் என கேட்டார். இப்பொழுது சூனியக்காரி கூறுகிறார், நீங்கள் இருவரும் என்னுடைய வலையில விழுந்து விட்டீங்க. தற்பொழுது ஒருவர் மட்டுமே தப்பிக்க முடியும். நான் தற்பொழுது பாயலை விட்டு விடுகிறேன். அவள் ஒரு தவறும் செய்யாதவள் என கூறுகிறாள். ஆனா நீ அதை அவளுக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கோ. அப்பொழுது நீ அவளை மறந்துவிட வேண்டும். என்றென்றும் இந்த செயல்முறை எளிதானது அல்ல என கத்தினாள் பாயல். அருண் சிறிது நேரம் யோசித்தான். பிறகு அவன் வலியை தாங்கிக் கொள்ள வேண்டியிருக்கும். ஆம், தற்போது பாயலிடத்துல அருணும் அருணிடத்துல பாயலும் வர ஆரம்பித்தனர். தற்பொழுது இதுதான் ஒரே வழி என்றால் நான் தயாராக இருக்கிறேன் என கூறினான். சூனியக்காரி குடிசையிலிருந்து ஒரு ஒளிரும் விளக்க வெளியே கொண்டு வந்தார். அவர் ஒரு கிண்ணத்துல தண்ணீரை எடுத்து, இந்த கிண்ணத்தில் உள்ளதை நீங்க குடியுங்கள். அதுல ஒரு மந்திர கலவை இருக்கிறது. உன் நினைவுகள் மெல்ல மெல்ல மறைந்து போகும். நீங்கள் பாயலை மறந்து விடுவீங்க. ஆனா இதை ஞாபகம் வச்சுக்கோ. இந்த செயல்முறை உங்கள் மனதிலும் உடலிலும் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனா பாயல் சரியாகி விடுவார். அதற்கு பதில் பாயலுக்கு அனைத்து உணர்வும் கிடைத்துவிடும். அருண் கிண்ணத்தை கையில் எடுத்தான். பின்னர் பாயலை பார்த்து, நான் இதை செய்கிறேன் என்கிறார். எல்லாம் உனக்காக. உன் தியாகத்தை பயனுள்ளதாக்க இதை செய்வது கட்டாயம் மன்னிக்கவும் என கூறினான். பாயல் அதை லேசான புன்னகையுடன் பார்த்து அழுதாள். நான் உனக்காக எல்லாவற்றையும் விட்டுக் கொடுத்தேன். உங்கள் விடுதலையின் மூலம் எனது தியாகம் வெற்றி பெற்றால் நல்லது. இது நடந்தா நான் மிகவும் வருத்தப்படுகிறேன் என கூறினான். ஆழ்ந்த மூச்சை எடுத்துவிட்டு உடனடியாக மருந்தை குடித்தான். அவன் கிண்ணத்தை காலி செய்தான். அந்த நொடி அவன் தலை சுழல ஆரம்பித்தது. அவன் கண்கள் மூடத் தொடங்கின. அவன் உடல் நடுங்கியது. பாயலுக்கு கடுமையான வலி ஏற்பட ஆரம்பித்தது. அவனை தாங்க முயற்சித்தாள். ஆனால் சூனியக்காரி சொன்னாள், அவனை தொடாதே, இந்த செயல்முறையை அவன் தனியாக முடிக்கட்டும். அப்பொழுது அருணுக்கு ஒவ்வொன்றாக நினைவில் வருகிறது. அவன் கொரில்லாவாக மாறும் நாட்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து வருகிறது. ஏரிக்கு அருகிலே பாயலின் தியாகம் இறுதியாக பாயலின் முகம் ஞாபகத்துக்கு வந்தது. ஆனால் மெதுவாக அது எல்லா நினைவுகளும் அவன் பார்வையிலிருந்து மறையத் தொடங்கியது. சிறிது நேரம் கழித்து அருண் கண்களை திறந்தான். அவர் முற்றிலும் வித்தியாசமாக உணர்ந்தார். அவன் கண்களில் ஒரு சிரிப்பு தவிர வேறு எந்த ஒரு ஞாபகமும் நினைவும் இல்லை. வெறுமை மட்டுமே இருந்தது. அவர் சுற்றி பார்த்தார். ஆம், நான் எப்படி இங்கே வந்தேன்? இந்த பெண் யார் என்று கேட்டார். மந்திரவாதி சிரித்துக்கொண்டே, இப்போது நீ சுதந்திரமாக இரு, உன் சாபம் தீர்ந்து விட்டது. ஆனால் உனக்கு அது ஞாபகம் இருக்காது. பாயல் அருணை பார்த்து, நடந்தது ஞாபகம் இருக்கிறதா என கேட்கிறாள். ஆனால் அவனிடம் எதுவுமே இல்லை. அவள் கண்களில் கண்ணீரோடு அவளுக்கு மட்டும் அனைத்தும் புரிந்தது. அருண் தன்னை மீண்டும் ஒருபோதும் நினைவில் கொள்ள மாட்டான் என்று அவள் நினைத்தாள். அவள் மெதுவாக சொன்னார், உன் வாழ்க்கை இப்போது தொடங்குகிறது. ஒருவேளை சூனியக்காரி பாயலை பார்த்திருப்பாளோ? நீங்கள் செய்த தியாகம் அழியாதது என்றாள். இப்பொழுது நீங்கள் இந்த உலகில ஒரு நிழலாக இருப்பீர்கள், இதற்கு இருப்பு இருக்காது என்று பாயலிடம் சொன்னாள். அப்பொழுது அவள் பாயல் குனிந்து இதயத்தை கட்டுப்படுத்தி கொண்டே, என்னுடைய தியாகம் ஒருவரின் வாழ்க்கையை மேம்படுத்தினா அதை பற்றி வருத்தப்பட மாட்டேன். அவர் நன்றாக இருந்தாவே அதுவே எனக்கு போதும் என கூறினார். அருண் சூனியக்காரியிடம் நன்றி சொல்லிவிட்டு காட்டுக்கு திரும்பினான். அவர் வெளியே வந்தார். ஆனால் இந்த சுதந்திரத்தின் உண்மையான விலையை அவர் ஒருபோதும் உணரவில்லை. பாயல் சூனியக்காரியிடம் கேட்டார், இனி என் வாழ்க்கை என்னவாகும் என கேட்கிறார். நீங்கள் இப்போது ஒரு மாயசக்தி என்று பதிலளித்தார். இப்போது உங்கள் இருப்பின் ஒரு பகுதியாகிவிட்டது. மற்றவர்களுக்கு உதவுவதில் ஈடுபடுவீர்கள். உங்கள் வேலை முடியும் வர உன் ஆன்மா இந்த காட்டில் அலைந்து கொண்டே இருக்கும். தற்பொழுது பாயல் ஆன்மாவாக மாறியிருந்தார். இது என்னுடையதா என்று பாயல் அமைதியான குரலில் சொன்னார். அது விதி என்றால் நான் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்வேன் என பாயல் கூறுகிறார்.